வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல் வந்து பன் தோசை பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா ஸ்பஞ்சு போல் இருக்கும். வாங்க, இதுக்கு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, அதே டம்ளர் வந்து இட்லி அரிசி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா கழுகி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 3 மணி நேரம் ஊறின பிறகு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கால் டம்ளர் அவலும் அதே அது டம்ளரில் வந்து தேங்காய் பூவும் போட்டு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சி எடுத்த பிறகு நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு, இது போல் அரைச்சி எடுத்துட்டு பவுலில் மாற்றிட்டு ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவலும் அரை கப்பு வந்து ஊற வச்சு அவளையும் அரைச்சி இதில் ஒன்றா போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். இப்போ 8 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து பாருங்கள், இப்படி இருக்கும். இப்போ கொஞ்சம் தேவையான உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு போட்டுக்கோங்க. அப்போ சோடா கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டு ஒரு இரும்பு சட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த சட்டி இருக்கோ ஊற்றிக்கங்க. இது மாதிரி குழிச்சட்டி, இரும்பு சட்டி இருக்குது, நான் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்தோம்னா கீழே வெந்துடும், மேலே கொஞ்சம் வெந்திருக்கும். எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுருங்க. இது போல் திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ உப்பி பன்னு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே பாருங்கள். இப்போ எடுத்து இது பிளேட்டில் வச்சிடலாம். இது போல் இன்னொன்னையும் ஊற்றி பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி ஒரு 2 1.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுடலாம் இன்னொன்று. எவ்வளோ குண்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், எடுத்து இதையும் வைக்கலாம். பாருங்கள், சைடில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உப்பி எவ்வளோ சூப்பராக தொட்டால் பஞ்சு மாதிரியும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், சுட்டு எடுத்தாச்சு. இது போல் பன் தோசை செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நடுவில் எவ்வளோ 2 இன்ச்சாச்சும் இருக்கும். எவ்வளோ பந்து மாதிரி பாருங்கள், சொல சொலையாக எவ்வளோ உப்பி பன் ஸ்ட்ரெச்சர் அப்படி இருக்குது பாருங்கள். இது போல் இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி செம்மையாக இருக்கும். தக்காளி சட்னி அதை விட செம்மையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு இருக்கும் பாருங்கள். நடுவில் பாருங்கள், நடுவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்தா அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார நன்றி. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.